ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே மும்பை இந்த ரெண்டு அணிகள் தான் ஐபிஎல்ல முக்கியமானதாக இருந்தாலுமே கூட சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டுக்கும் மும்பை மேனேஜ்மெண்ட்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் வந்து இருக்குது. சிஎஸ்கேயை பொறுத்த வரைக்கும் dhoni கப்பு வாங்கி கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் ஃபேன்ஸ் வந்து dhoniக்காக தான் கிரவுண்டுக்கு வராங்க அப்படிங்கிறது மேனேஜ்மெண்ட்டுக்கு வந்து தெரியும். dhoniங்கிற ஒருத்தரை வச்சு தான் சிஎஸ்கே அப்படிங்கிறதும் தெரியும். அதனால் என்னவோ தெரியலை, தொடர்ந்து dhoniக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவர் வந்து கிரவுண்டில் நின்னாலே போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு தான் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து இருப்பாங்க. பட் அதுவே மும்பையை பொறுத்த வரைக்கும் நிலமை அப்படி கிடையாது. rohit sharma பர்ஃபார்ம் பண்ணியே ஆகணும். அப்படி பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து தூக்கிடுவாங்க. இப்போ rohit வந்து தூக்க போகிறாங்களாம், அதை பற்றின ஒரு அப்டேட் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பு dhoniக்கிட்ட இருந்துச்சு. dhoniயாக முன் வந்து ருதுராஜ் வந்து கேப்டன்சி வந்து பண்ணட்டும், எனக்கு அப்புறம் வந்து டீமை யாராச்சும் ஒருத்தர் லீட் பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு dhoniயாக கேப்டன் பொறுப்பை ருதுராஜ் கிட்ட வந்து கொடுத்தாரு. பட் மும்பையை பொறுத்த வரைக்கும் rohit sharma கிட்ட சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கூட வந்து கொடுக்காம சடனாக பாண்டியா வந்து கேப்டனாக அறிவிச்சாங்க. ஸோ இதுதான் வந்து மும்பையில் வந்து பெரிய ஒரு சர்ச்சையாக வெடிச்சுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ இந்த சீசனில் வந்து மும்பை நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவுக்கு இன்னும் பெட்டரான பர்ஃபார்மன்ஸை கொடுக்கல. ஏன்னா இப்போதைக்கு 6வது இடத்துல பாயிண்ட்ஸ் டேபிளில் மும்பை இருக்காங்க. 3 கேமில் ஆடிருக்காங்க, ஒரு கேமில் மட்டும் வந்து ஜெயிச்சிருக்காங்க, 2 கேமில் தோற்றுருக்காங்க. ப்ளஸில் தான் இருக்குது ரன் ரேட்டு 0.31 வந்து இருக்காங்க. அதுலேயும் வந்து முதல் 2 கேமில் வந்து தோல்வி, கடைசியாக வந்து கேகேஆர் அணிக்கு அகேன்ஸ்டாக வந்து ஆடினாங்க. அந்த கேமில் கேகேஆரை படு தோல்வி அடைய வச்சாங்க. அதன் விளைவாக தான் ரன் ரேட் வந்து ப்ளஸில் வந்திருக்கு. இப்போ இது வந்து ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் வந்து rohit sharma தொடர்ந்து வந்து சொதப்பலாக ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு அவரை தூக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்களா. லக்னோ அணிக்கு எதிரான போட்டி தான் வந்து ரோஹித்துக்கு வந்து ஒரு வாழ்வா சாவா அப்படிங்கிற போட்டியாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் ஆடின 3 கேம்லையுமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து rohit sharma 21 ரன் மட்டும் தான் வந்து அடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பேட் பிடிச்சாலும் சரி, சேசிங்காக இருந்தாலும் சரி, ஒரு பொறுப்பில்லாத ஷாட்டை தான் வந்து rohit sharma வந்து ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டை வந்து முன் வைக்கிறாங்க. இப்போ T20 world கப்பில் rohit இந்த மாதிரி ஆடுறாருன்னா அவர் தான் கேப்டனு, டீமுக்காக ஆடுறாரு, ஓகேன்னு சொல்லிடலாம். பட் ஐபிஎல் அப்படின்னு வரும்பொழுது தனிப்பட்ட முறையில் rohit என்ன பண்ணியிருக்காரு, டீமுக்கு வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆடுறாரா அப்படிங்கிறத வந்து பார்ப்பாங்க. இப்போ rohit sharmaவுடைய பேட்டிங் ஃபார்மாக இருக்கட்டும், அவருடைய கேப்டன்சியாக இருக்கட்டும், ரீசெண்ட் டைமாக மும்பைக்கு வந்து செட் ஆகலை. இந்தியன் டீமுக்கு நமக்கு T20 world கப்பை வாங்கி கொடுத்துருக்காரு, சாம்பியன் ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு, அதெல்லாம் ஓகே தான். மும்பைக்கும் 5 முறை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. பட் அதெல்லாம் பழைய ரெக்கார்டு. மும்பையை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டு ஒரு 2-3 சீசனாகவே வந்து தொடர்ந்து சரிவை சந்திச்சாங்க, பெருசாக கப்பு வாங்க முடியலை, திணறினாங்க. அதனால தான் வந்து rohit sharmaவை தூக்கிட்டு பாண்டியா கேப்டனாக உள்ளே கொண்டு வந்தாங்க. பாண்டியா உள்ளே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரோஹித்தை படு பயங்கரமாக இன்சல்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னென்னா அவர் இம்பாக்ட் பிளேயராக போட்டு அந்த இம்பாக்ட் பிளேயருக்கான ட்ரெஸ்ஸை அவருக்கு போட்டு விட்டு அவர் வந்து ஒரு ஃபீலிங்கே பண்ண விடுறது கிடையாது. பேட்டிங் மட்டும் பிடிங்க, நீங்கள் போய் உட்காந்துருங்க, நீங்கள் பாட்டுக்கு பெவிலியனில் உட்காந்து மேட்சை பார்த்துட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆடியன்ஸ் மாதிரி தான் வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. இப்போ இதே விஷயத்த சிஎஸ்கேவும் பண்ணலாம். dhoniயை ஜஸ்ட்டு பேட்டிங் மட்டும் ஆட வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்க வைக்கலாம். dhoniக்கு காலில் அறுவை சிகிச்சைலாம் பண்ணி இன்னும் அது ஃபுல்லாலாம் வந்து சரியாகலை. இருந்துமே Dhoni ஆடுறத, dhoni ஸ்டம்பிங் பண்ணுறதை ஃபேன்ஸ் வந்து பார்க்கணுன்னு என்ஜாய் பண்ணுவாங்க. அதனால தான் dhoniயை தொடர்ந்து ஆட வைக்கிறாங்க. அதே மாதிரி rohit 5 முறை கப்பு வாங்கி கொடுத்துருக்காருன்னு அவருக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்து அவரை கிரவுண்டில் நிற்க வைக்கலாம், ஒரு ஸ்லிப்பில் நிற்க வைக்கலாம், இல்லை ஃப்ரண்ட்டில் நிற்க வச்சு அவரை வந்து சப்போர்ட் பண்ணலாம். ஆனால் அதை வந்து பண்ணலை. இப்போ வந்து rohitஐ தூக்கலாங்கிற முடிவுக்கே வந்திருக்காங்களாம். அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஐபிஎல்ல ஒட்டுமொத்தமாக எடுத்துக்கிட்டோன்னா இது வரைக்கும் ஒற்றை இலக்கத்தில் 80 முறை கிட்ட வந்து rohit sharma வந்து அவுட் ஆயிருக்கார். அதனால் வந்து இனிமேல் இவரை வந்து வச்சிருக்கிறது வந்து நல்லது கிடையாது. லக்னோ அணிக்கு எதிராக வந்து rohit வந்து சொதப்பினார் அப்படின்னா அவருக்கு மாற்றா இன்னொரு ஓப்பனரை வந்து உள்ளே கொண்டு வரலாம், rohitஐ வந்து உட்கார வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு மேனேஜ்மெண்ட் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. நன்றி.